மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம எல்லாரும் வெயிட் பண்ண மாதிரி வீராக்கு வந்து சூப்பராக எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அந்த சாட்சி வந்து என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. இதுக்கு ஆதாரம் வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, சரி 2 நாள் நான் டைம் தரேங்கிற மாதிரி மாறனோட வழக்கறிஞர்கிட்ட வந்து நீதிபதி வந்து பேசிடுறாங்க. உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு வெளில வந்தோடனே வீராக்கு செமையான சந்தேகம். எதுக்காக 10 ரூபா வந்து அந்த சாட்சிக்கு வந்து கொடுத்தாங்க? இது மாதிரி மாற்றி சொல்ல தான் இத்தனை நேரம் நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாமல் அவன் ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்கான்? மாறனுக்கு வந்து ஆதரவாக வந்து பேசாமல் மாறனை வந்து மாட்டி விட்டுருக்காங்க. இது நம்ம ராகவன் மாமா வந்து கண்டுக்காமையே இருக்காங்க. நம்ம மாறனும் கண்டுக்காமல் இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நமக்கு தெரியாமல் வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது யார் யாருக்கு தெரியுதுன்னா ராகவன் மாமாவுக்கு தெரியும், அந்த சாட்சிக்கு தெரியும். இவங்க 3 பேருக்கு நடுவில் தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது என்னவா இருக்குங்கிற மாதிரி வீரா வந்து எடுத்தோன்னே வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ராகவன் மாமா, நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் 10 ரூபாயை எதுக்கு கொடுத்தீங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, அப்போனா உங்களுக்கு அவன் மேலே கோவமே வரல, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு கோவம் வரும் கோவம் வரும்னு, அப்போனா அவன் உன்னை ஏமாற்றிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா, எனக்கு தெரியக்கூடாதுன்னு எதுவும் மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்டோன்னே அவர் வந்து தடுமாற்றமாக வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, உனக்கு தெரியாமலாம் இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒன்று மறைக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து வீரா வந்து கண்டுபிடிச்சோன்னே மாறன் வந்துடுறாங்க. என்னது எங்கள் அண்ணனை வந்து விசாரிச்சிட்டு இருக்க? இல்லை எதுக்குடா 10 ரூபா அவனுக்கு கொடுத்தீங்க? அப்போனா இந்த விஷயத்தை வந்து மாற்றி சொல்ல தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட வந்து மறைக்கிறீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது உண்மை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அப்போ தான் எதுவாக இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி ராகவன்ட்டு வந்து கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு ஏதோ காரணத்துக்காக தான் இருக்குன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க மாறனும் ராகவனும். அப்போனா என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்க? ஏய் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிடுறாங்க. மாறா, நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எங்கே கொண்டு வந்து நிற்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இவங்க 2 பேரும் வந்து எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம வீரா நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து வேறு என்னமோ நடந்திருக்கு. அன்றைக்கி கார் ஓட்டுனது உண்மையிலே வந்து மாறந்தானா இல்லை வேறு யாராவதா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வீரா. ராகவன்ட்ட நான் விசாரித்தா மாறன் மாட்டுக்கு வந்து குறுக்க நின்று கேட்டுக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த சாட்சிக்கிட்டேயே வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க நம்ம வீரா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாட்சி முன்னாடி போய் நிற்கிறாங்க. நீங்கள் தானே வந்து சொன்னீங்க? ஆமாம்மா நான் தான் சொன்னேன். உங்களுக்கும் மாறனை பிடிக்காதுன்னு கேள்விப்பட்டேன். அப்படியா? தேவையெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் 10 ரூபா வாங்கின விஷயம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். மரியாதையாக என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த சொல்கிறியா, இல்லை நான் உன்னை மாட்டி விடட்டா? என்னது அக்காக்காரி என்றானா 10,000 ரூபா கொடுத்துட்டு பொய் சொல்ல சொல்லியிருக்கா. அண்ணன் என்னன்னா 10 லட்சம் கொடுத்துட்டு இந்த விஷயத்த வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இவங்க இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பணம் வாங்கவே இல்லை. நீ வாங்கினதை வந்து நான் கையும் களவுமாக வந்து வீடியோ ஆதாரமாக வச்சுருக்கேன். இதை வந்து நான் அங்கே கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இல்லைம்மா, நான் வேறு எதுக்கோ ஒரு காரணத்துக்காக வாங்கினேன். ராகவனுக்கு நான் விசுவாசியாக இருக்கணும், கண்டிப்பாக நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மரியாதையாக நீ சொல்லலை, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வீரா வந்து சட்டையை பிடிச்சி கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க அந்த சாட்சியை. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து இல்லைம்மா, நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், நீ நம்புவியான்னு தெரியல, உண்மையிலேயே கார் ஓட்டுனது யார் தெரியுமா அப்படின்னு நம்ம சாட்சி வந்து ராகவன் தான் ஓட்டுனாங்களா அப்படிங்கிற விஷயத்த வந்து எப்படி இருந்தாலும் வந்து உடைக்க தான் போகிறாங்க. வீராக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய தான் போகுது. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். வீராக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வீரா கண்டிப்பாக வந்து மாறனை வந்து காப்பாற்ற போகிறாங்க. எப்படி சுவாரஸ்யமாக வந்து மாறனை காப்பாற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.